உங்கள் நண்பர்கள் யாருக்காவது உதட்டில் மச்சம் இருக்கா? இங்க பாருங்க மச்சம் என்ன சொல்லுதுன்னு. மச்சங்களுக்கும் மனிதனின் குணநலன்களுக்கும் இடையே நிறைய தொடர்பு என்பது உண்டு என்றே சொல்லலாம். சாமுத்திரிகா லட்சணம் பற்றிய பாடத்தில் அங்க லட்சணம் பற்றிய பதிவில் இந்த மச்சக்குறி சாஸ்திரம் என்பது விரிவாக பேசப்படுகிறது. மச்சம் என்பது மருத்துவ ரீதியாக இன்னும் ஆராய்ச்சியில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு சில அறிவியலாளர்கள் இந்த மச்சத்தை இறந்து போன இரத்த சிவப்பணுக்களின் வெளிப்பாடு என்று சொல்வார்கள். நமது உடலில் எந்த அங்கத்தில் மச்சம் இருக்கிறதோ அதற்கு ஏற்றாற்போல் மனிதனின் குணநலன் என்பது அமைகிறது. உதாரணத்திற்கு நெற்றியில் மச்சம் இருந்தால் புகழ், வலது கன்னத்தில் மச்சம் இருந்தால் மன சந்தோஷம் என சொல்லிக்கொண்டே போகலாம். மனிதனின் வாழ்க்கையோடு தொடர்பு கொண்டிருக்கிறது என்று சொல்வதை விட மனிதனின் குணநலன்களோடு இந்த மச்சம் தொடர்புடையது என்றே கூறலாம். ஆண் பெண் என இருபாலர்களின் உடலிலும் வெவ்வேறு பகுதிகளில் உள்ள மச்சங்களுக்கு ஜோதிடத்தில் தனிச்சிறப்பு மிக்க அர்த்தங்கள் ஏராளம் உள்ளது. மச்சங்கள் ஒவ்வொரு மனிதர்களின் தலைவிதியை குறிப்பது மட்டுமின்றி ஆளுமையையும் பிரதிபலிக்கின்றன என சொல்லப்படுகிறது. பொதுவாக கண்ணுக்கு தெரியும் வகையில் நம் உடலில் இருக்கும் மச்சத்திற்கு ஒரு பலனும், யாருக்கும் தெரியாமல், ஏன் சம்பந்தப்பட்டவர்களுக்கே தெரியாமல் உடலில் இருக்கும் மச்சத்திற்கும் பலன்கள் உண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். நமது உடல் பாகங்களில் உள்ள மச்சங்கள் சுப பலன்களை தரும் வல்லமை கொண்டதாக உள்ளது. அந்த வகையில் கன்னம், உதடு பகுதியில் மச்சம் இருந்தால் என்ன நடக்கும், கிடைக்கும், வாழ்வில் அவர்களுக்கிடையே மேன்மை எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கலாம். வலது பக்க கன்னத்தில் மச்சம் இருந்தால் அவர்களுக்கு மனநிலையில் ஏற்ற இறக்கத்துடன் கூடிய மாற்றங்களில் இருந்து கொண்டே இருப்பார்கள் என கூறப்படுகிறது. பெரியவர்கள் சிறியவர்கள் என்று பாராமல் அவர்கள் நேரடியாக பேசும் ஆளுமை கொண்டவர்களாக இருப்பர். மேலும் அவர்கள் செய்வது சரி என்று நினைப்பார்கள். யாருடைய பேச்சையும் சட்டென கேட்க மாட்டார்கள். நல்ல வாழ்க்கை துணை அமைந்தாலும் இவரது பேச்சால் குடும்பத்தில் ஒற்றுமை குறைவாகவே இருக்கும் என்ற சோகம் நிறைந்த ஒரு நபராகத்தான் காணப்படுவர். இது மட்டுமின்றி இவர்களுக்கென்று தனி ஆசை ஒன்று இவர்களுக்கு கிடையாது. கிடைத்த வாய்ப்புகளை நன்கு பயன்படுத்திக் கொள்வார்கள். அது மட்டும்தான் இவரின் நல்ல விஷயங்களாக இருக்கும். கடன் பெற்றாவது தனது ஆசையை பூர்த்தி செய்து கொள்வார்கள். ஆனால் யாரையும் ஏமாற்றும் எண்ணம் கொண்டவர்களாக இருக்க மாட்டார்கள். எந்த சூழலிலும் தைரியமாக எதிர்த்து போராடும் குணம் கொண்டவர்கள் இவர். தனக்கான வீடு, வாகனம் வாங்க வேண்டும் என நினைத்துவிட்டால் எந்த தியாகத்தையும் அவர்கள் செய்வார்கள் என்றே கூறப்படுகிறது. மிகவும் முக்கியமான பாகமான உதடுகளில் மச்சம் இருப்பவர்களுக்கு தன்னம்பிக்கை ஜாஸ்தி என்றுதான் சொல்ல வேண்டும். குடும்பத்தை எப்போதும் வெற்றி பாதையில் அழைத்துச் செல்லும் மிகச்சிறந்த குணம் இவர்கள் மனதில் கொட்டி கிடக்கிறது. பிரச்சனை, தகராறு என எதிலும் ஈடுபடாமல் அப்படியே ஏற்பட்டால் அதனை புத்தியோடு கையாண்டு வெற்றி கொள்வார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். பெரியவர்களை அதிக மரியாதையுடன் நடத்தும் சுபாவம் கொண்டவர்களாக இவர்கள் இருப்பார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
மொத்தத்தில் நேர்மையாகவும் உண்மையாகவும் சொந்தக்காரர்கள் மற்றும் நண்பர்கள் வட்டாரத்தில் இவர்களின் அந்தஸ்து எப்போதும் தனித்து நிற்கும் என்றே கூறலாம். உணவாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், அவரிடம் இருக்கும் அனைத்தையும் பகிர்ந்து உண்டு வாழ வேண்டும் என்ற கொள்கையை கொண்டவர்களாக இருப்பார்கள். உடம்பில் உள்ள பாகங்களில் மச்சம் இருந்தால் என்ன மாதிரியான சுபாவம் கொண்டவர்கள் என்று கூறினாலும் அறிவியல் ரீதியாக இந்த மச்சம் இறந்து போன இரத்த சிவப்பணுக்களின் வெளிப்பாடு என சொல்கிறார்கள். இந்த பதிவை படிக்கும் நீங்கள் உதட்டின் மேல் மச்சம் இருந்தால் அல்லது கன்னங்களில் மச்சம் இருந்தால் என்ன மாதிரியான மாற்றங்கள் வாழ்க்கையில் நிகழ்கிறது என்பதை பாருங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.